உலகத்தில் நடக்கிறதெல்லாம் பார்த்தா பயமெல்லாம் இருக்குது. இந்த கொரோனான்ற கொள்ள நோய் எங்கேயோ ஆரம்பிச்சது, இன்றைக்கி உலகத்தையே கலங்க பண்ணுது. நம்ம நாட்டிலையும் நம்ம ஊர்லேயும் அந்த மாதிரி இல்லை ஒரு பயம், கலக்கம், அது மாதிரி கஷ்டப்படுறீங்களா? அது மாத்திரம் இல்லை, வாழ்க்கையில், வேலையில், சூழ்நிலையில், பொருளாதார பாதிப்புனால் உண்டான பிரச்சனைகள், நிறைய கஷ்டங்களை நினச்சி கலங்குறீங்களா? அதில் இந்த மாதிரி நம்ம வாழ்கிற இந்த இடத்துல பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோமே, எந்த நேரம் என்ன நடக்குமோன்னு கலங்குறீங்களா? ஆண்டவர் சொல்கிறாரு, என் மகனே, என் மகளே, உனக்கு ஒரு பொல்லாப்பு நேரிடாது, நீ பயப்படாத. வாதை உன் கூடாரத்தை அணுகாது, கொள்ளை நோயோ எந்த தீங்கோ உன் வீட்டை அணுகாது, உன் வீட்டை நான் பாதுகாப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். பொல்லாப்பு நேர்ந்துருமோ நீ பயப்படாதுங்க, கொள்ளை நோய் வந்துருமோ வாதை வந்துருமோ அப்படின்னு பயப்படாதுங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உனக்கு இருக்கிறேன், நீ பயப்படாத.